சின்ன மாலை. ஓ, வா மணி, மாலை எடுத்துக்கோ.
உள்ள போய் நிற்கிறோமா?
உள்ள போய் நிற்க சொல்லுங்க.
சார், உள்ளுக்குள்ள நின்னுக்கலாம் சார்.
நேராக பார்க்க சொல்லுங்க, கீழே பார்க்குறாருங்க. நேராக பார்க்க சொல்லுங்க, நம்மளை பார்க்க சொல்லுங்க. அண்ணா, இங்கே நேராக பாருங்க.
தேசப்பிதா மகாத்மா காந்தி நாமம். பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். மக்கள் ஒற்றுமை பாதுகாப்போம், மக்கள் ஒற்றுமை பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். மத நல்லிணக்கத்தை பாதுகாப்போம்.
போய் எடுத்து கொடு. ஆமாண்ணே, வாங்கி போடுண்ணே. சாமி சார் உள்ள விடுங்க.
கொஞ்சம் வெளியே
நாட்டுடைய தேசப்பிதா மகாத்மா காந்தியினுடைய 157வது பிறந்தநாளை முன்னிட்டு திண்டுக்கல் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் சார்பாக நம்முடைய தியாகி ராமு ராமசாமி அவர்களும் மாணவர் காங்கிரசுடைய தலைவர் அன்பு தம்பி ஜீவானந்தம் அவர்களும் மாலை அணிவித்திருக்கின்றார்கள். இன்று இந்த தேசம் சுதந்திரமாக இன்று நாம் நடமாடி கொண்டு இருக்கின்றோம் என்றால் அதற்கு காரணம் நம்முடைய தலைவர் மகாத்மா காந்தி அவர்கள். நாம் ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துவிட்டோம். மகாத்மா காந்தியை சுட்டுக் கொன்றது யார் என்று சொல்ல மறந்துவிட்டோம். அதை பாடப்புத்தகத்திலும் நாம் சொல்லியிருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இன்று ஒரு சில தருதலைகள் மகாத்மா காந்தியை சுட்டுக் கொன்ற கோட்சேக்கு மாலையிடுகிறார்கள், நாதுராம் கோட்சேக்கு மாலையிடுகிறார்கள். சில தருதலைகள் மகாத்மா காந்தி அவர்கள் RSS பாராட்டினார் என்று கூறுகிறார்கள்.
மகாத்மா காந்தியை கொன்றது RSS உடைய சித்தாந்தம் கொண்ட நாதுராம் கோட்சே என்பவன் தான் மகாத்மா காந்தியை கொலை செய்தான். ஒரு கொலைகார கும்பல் இந்த நாட்டிலே இருந்து கொண்டு RSS Mahatma Gandhi பாராட்டுகிறார் என்று சொன்னால் இந்த தேசம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது? தொடர்ந்து 5 முறை காந்தியை கொலை செய்வதற்கு முயற்சி செய்தது இந்த RSS. ஜனவரி 30ஆம் தேதி அவர் இறப்பதற்கு ஒரு 10 நாட்கள் முன்பு கூட அவர் ஒரு இடத்திலே சொன்னார், இஸ்லாமியருக்கு எதிராக யார் இருக்கிறார்களோ அவர்கள் மகாத்மா காந்திக்கு எதிரானவர்கள் என்று கூறினார். அதே மேடையில் தான் அவரை குண்டுகள் வைத்து தாக்குவதற்கு முயற்சி செய்தார்கள். அடுத்த 10 நாளிலே ஜனவரி 30ஆம் தேதி மீண்டும் அந்த முயற்சி செய்து அவரை கொன்று விட்டது இந்த RSS சித்தாந்தம் கொண்ட RSS தலைவராக இருந்த சாவர்க்கர் அவர் வழியில் வந்த கோட்சே என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புகின்றேன். இதை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். பாடப்புத்த தமிழக அரசுக்கு நான் ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றேன். இந்த நேரத்தில் தமிழக அரசு பள்ளி மாணவர்கள் படிக்கின்ற புத்தகத்திலே காந்தியை கொன்றது RSS உடைய நாதுராம் விநாயக் கோட்சே என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்திலே மாவட்ட காங்கிரஸ் சார்பாக தமிழக அரசுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றேன். ஏனென்றால் இன்று இந்த நாட்டிலே RSS Sangh பரிவார்கள் இந்த தேசத்தை அழிக்கின்ற பாதையில் இருக்கிறார். காந்தி எதை விரும்பினார்? இந்த நாடு இந்து, கிறிஸ்டின், முஸ்லிம் 3 மதங்களும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்பினார். அப்படிப்பட்ட ஒரு தேசத்தை சிறுபான்மையினருக்கு எதிராக, தாழ்த்தப்பட்டோருக்கு எதிராக, பிற்படுத்தப்பட்டோருக்கு எதிராக இந்த தேசத்தை கொண்டு சென்று கொண்டிருக்கின்ற இந்த RSS கும்பலை இன்று மகாத்மா காந்தியினுடைய பிறந்தநாளை முன்னிட்டு சபதம் ஏற்போம். இந்த தேசம் ஒற்றுமையாக இருக்கும். தலைவர் ராகுல் காந்தி மீண்டும் வருகின்ற காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு பிரதமராக அமர்வார் என்று சொல்லி இன்றைய வாய்ப்பை கொடுத்த திண்டுக்கல் மாநகர் மாவட்ட காங்கிரசுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த மகாத்மா காந்தியினுடைய சிலைக்கு அருமைக்குரிய சுதந்திர போராட்ட தியாகி ஐயா ராமு ராமசாமி அவர்களையும் மாநகர தலைவர் தம்பி வழக்கறிஞர் ஜீவானந்தம் அவர்களையும் அணிவிக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றேன்.
மகாத்மா காந்தியின் புகழ்! மகாத்மா காந்தியின் புகழ்! சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்! இந்திய ஜனநாயகத்தை, இந்திய ஒற்றுமையை காப்பதற்கு சபதம் ஏற்போம், காப்பதற்கு சபதம் ஏற்போம். மகாத்மா காந்தியின் புகழ்! மகாத்மா காந்தியின் புகழ்! இந்திய தேசிய காங்கிரஸ்! இந்திய தேசிய காங்கிரஸ்! அன்னை சோனியா காந்தி! இளம் தலைவர் ராகுல் காந்தி! ஜெய் ஹிந்த்!